ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th ஓகேங்களா? 6th new book அதில் இருக்க பிரித்தெழுதுக தான் பார்க்க போறோம். ஸோ பிடிஎஃப் வந்து தரேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. முடிக்க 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 தரேன். ஸோ டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம அதாவது நான் முடிக்க முடிக்க நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஸோ நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா பிடிஎஃப் வந்து கிரியேட் பண்றதுல ஏதாவது தப்பு மிஸ்டேக் ஏதோ ஆயிடும், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் வீடியோ கொடுக்குறோம் இல்லைங்களா? ஸோ அதை வச்சு நோட் பண்ணி ரிவிஷன் மாதிரி நீங்க அப்படியே கேளுங்க, காதில் கூட கேட்டாலும் ஓகே, ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ ஒவ்வொரு லெசன் வைஸ் பார்க்கலாம். ஏன்னா நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட 700 12th வரைக்கும் பார்த்தீங்கன்னா 700க்கு மேலே பிரித்தெழுதுக்கு மட்டுமே இருக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஸோ லெசன் வைஸ் நம்ம போகலாம், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக எல்லாம் ஒன்றே தான். ஸோ இப்படி இருந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து எழுதுக, இப்படி இருந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக. ஸோ அது தனியாக வந்து நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இல்லை. சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக. பிரித்து எழுதுக படிச்சுனாவே அதுவும் சேர்த்து படிச்ச மாதிரி தான், ஓகேங்களா? சரி, ஓகே. நீங்க 6th பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிலவு கூட்டல் என்று அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிலவென்று அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ அதாவது புணர்ச்சி விதி தெரிஞ்சு முடிஞ்சுச்சுன்னா இது கொஞ்சம் ஈஸியாவே நீங்க பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? ஸோ இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லும் போதே இப்ப நிலவு கூட்டல் என்று அப்படின் போது நமக்கு நல்லாவே தெரியும். இவ்வு, அதாவது பார்த்தீங்கன்னா இது உயிர் வரி முப்பொருள் மெய்விட்டு ஓடும் அப்படின்ற விதிப்படி இவ்வுன்னு வரும். இவ்வு கூட்டல் ஏ பார்த்தோன்னா வே வரும் அப்படின்னு சொல்லிட்டு புணர்ச்சி விதிப்படி இது பிரிச்சு பார்க்கலாம். ஸோ அப்படி பண்ணலாம். இல்லை படிக்கும் போதே நம்மளுக்கு அந்த ஒரு இது வந்துடும், அந்த ஃப்ளோ வந்துடும். நிலவு கூட்டல் என்று எப்படின்னு போயிட்டு நிலவென்று அப்படின்னு தான் வரும், ஓகேங்களா? அந்த ஃப்ளோலேயே நீங்க பண்ணலாம். ரெண்டு விஷயம் இருக்கு, ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, தமிழ் எங்கள் இல்லு கூட்டல் ஏ என்ன வரும்? லே. ஸோ தமிழ் எங்கள், ஓகேங்களா? அமுது என்று அது எப்படி பிரிக்கலாம் பார்த்தோம்னா அமுது, அமுது கூட்டல் என்று, தேவை வந்து இத்து கூட்டல் ஏ அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ அமுது கூட்டல் என்று. அடுத்து பார்த்தோம்னா செம்பயிர். செம்பயிர் அப்படின்றது பார்த்தோம்னா இலக்கணம் குறிப்பு அப்படின்னு எடுத்தோம்னா பண்பு பெயர் வரும், செம்மையான பயிர். ஸோ அப்படிங்கும் போது மை வந்துடும், செம்மை கூட்டல் பயிர். அடுத்து அமுது கூட்டல் என்று அப்படின்னு பிரிக்கும் போது அதே மாதிரி தான் உயிர் வரி குரல் மெய்விட்டு வரும். மேக்சிமம் கடைசியில ஊ முடிஞ்சுனாவே அந்த இது வந்துடும். ஸோ இத்துன்னு வரும், இத்து கூட்டல் ஏ தே, இத்து தென்று. ஓகேங்களா? அமுது என்று. இன்பம் கூட்டல் தமிழ், இது பாத்தீங்கன்னா இத்து இத்தா மாறும், இன்பத் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வரும், ஓகேங்களா? ஸோ இன்பம் தமிழ்லாம் படிப்பீங்க, சேர்த்து படிக்கும்போது இன்பத்தமிழ் அப்படின்னு தானே படிப்பீங்க. ஸோ அப்படி அந்த ஃப்ளோல அப்படியே கொண்டு வந்தாங்க. மனம் கூட்டல் என்று, இம்மு கூட்டல் ஏ மே, ஓகேங்களா? மனம் என்று. நிலவென்று பாத்தீங்கன்னா நிலவு கூட்டல் என்று, இவ்வு கூட்டல் ஏன்னு பிரிக்கணும். புகழ் மிக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அப்படியே எதுவுமே ஆகாது, அப்படியே இயல்பா அப்படியே மாறும், ஓகேங்களா? சோ புகழ் கூட்டல் மிக்க. அடுத்து பாத்தீங்கன்னா சுடர் தந்த. சுடர் தந்த அப்படின்றது எப்படி பிரிக்கலாம்னா அதான் எதுவுமே ஆகாது, அப்படியே சுடர் கூட்டல் தந்த அப்படின்னு தெரியும். இது பாத்தீங்கன்னா இன்ப தமிழ்ல. சோ அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ் கும்மில செந்தமிழ் அப்படின்றத பாத்தீங்கன்னா செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
அடுத்து பாத்தீங்கன்னா பொய் அகற்றும். பொய் அகற்றும் அப்படின்றது பாத்தீங்கன்னா பொய் கூட்டல் அகற்றும் அப்படின்னு வரும். பாட்டு கூட்டல் இருக்கும் பார்த்தோம்னா பாட்டு இருக்கும். ஓகேங்களா? இட்டு கூட்டல் இ, சோ பாட்டு இருக்கும். எட்டு திசை அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுவில் தோன்றல் விகாரம். சோ இட்டு மட்டும் தான் வரும், வேற எதுவும் ஆகாது. எட்டு திசை. கொட்டுங்கடி, கொட்டுங்கடி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலி பாத்தீங்கன்னா கொட்டுங்கள். ஓகேங்களா? கொட்டுங்கள் கூட்டல் அடி. ஓகேங்களா? சோ பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. கொட்டுங்கடினா கொட்டுங்கள் கூட்டல் அடி. வழிகாட்டி இருக்கும் அப்படின்னா வழிகாட்டு கூட்டல் இருக்கும், வழிகாட்டி இருக்கும், வழிகாட்டு கூட்டல் இருக்கும். அடுத்து செந்தமிழ் அப்படின்றது பாத்தீங்கன்னா பிரிச்சோம்னா செம்மை கூட்டல் தமிழ். ஊற்றெனும் அப்படின்னா ஊற்று கூட்டல் எனும். ஓகேங்களா? சோ ஊற்று கூட்டல் எனும். பாட்டிருக்கும் அப்படின்னா பாட்டு கூட்டல் இருக்கும். ஓகேங்களா? பாட்டு இருக்கும். அடுத்து இளமை கூட்டல் கோதையார், இளங்கோதையார் இங்கு வரும். நடுவில் இளங்கோதையார். கூட்டு கூட்டல் அறுக்கும், கூட்டு அறுக்கும். ஓகேங்களா? அடுத்து அறம் கூட்டல் மேன்மை, அறமேன்மை. அடுத்து பல கூட்டல் நூறு, பல நூறு. ஊற்று கூட்டல் எனும் ஊற்றெனும். ஓகேங்களா? ஊற்று கூட்டல் எனும் ஊற்றெனும் ரெனும். இடப்புறம் அப்படின்னா இடது கூட்டல் புறம் வரும். ஓகேங்களா? சோ இடது அப்படின்னு வரும். ஸோ மேக்சிமம் இது வருது இல்லைங்களா? இந்த டைரக்ஷன் பேஸ் பண்ணி வருது இல்லையா? அப்படி வந்துச்சுன்னா இடப்புறம் அப்படின்னு வந்துச்சுன்னா இடதுன்னு வரும். வலப்புறம் வந்துச்சுன்னா வலது அப்படின்னு வரும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தோன்னா வடக்கெல்லை அப்படின்னு வரும். எப்படி வரும்? வடக்கெல்லை அப்படின்னு வருமா? அப்ப என்ன வந்துடணும்? ஃபர்ஸ்ட் வடக்கு வந்துடணும். வடக்கு, வடக்கு கூட்டல் எல்லை அப்படின்னு பிரிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதோட அந்த திசையோட பேர் ஃபர்ஸ்ட் அப்படியே ஃபுல்லா வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா தென்றல், அது எப்படி பிரிக்கலாம்? அது வேணாம், வேற என்ன எடுக்கலாம்? ஓகே, தென்மதுரைன்னு எடுத்துக்கலாமா? தென்மதுரை, தென்மதுரை அப்படின்னு எடுத்துட்டோம்னா தெற்கு கூட்டல் மதுரை அப்படின்னு பிரிக்கணும். பிரிக்கும்போது தெற்கு கூட்டல் மதுரை. ஸோ அந்த மாதிரி திசை பெயர் வந்துச்சுன்னா. அது அடுத்து பார்த்தோம்னா சீர் இளமை அப்படின்னு பார்த்தோம்னா சீர் கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் பார்த்தோம்னா சிலப்பதிகாரம், இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். கன்னி தமிழ் அப்படின்னு பார்த்தோம்னா அது இத்து வரும். செம்மை கூட்டல் மொழி செம்மொழி, மை விட்டு போயிடும். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். ஸோ பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் பார்த்தோம்னா தனியாவே அப்படி கேட்டிருந்தாங்க, பாகற்காய். ஓகேங்களா? ஸோ பாகற்காய். அடுத்து பார்ப்போம். அதாவது கசப்பற்ற காய். பாகுனா என்னது? இனிப்பு, அல்லுனா அற்ற காய். பாகு இனிப்பு அற்ற காய், அதான் பாகற்காய். சிலப்பதிகாரம் பார்க்கலாம். வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, பொற்கோட்டுன்னு என்னது? பொன்மயமான இதுன்னு சொல்லுவோம் இல்லையா, மலை அப்படின்னும். ஸோ அப்பனா பொன்னா என்னது? பொன், தங்கம், பொன். அப்ப பொன் கூட்டல் கோட்டு. பொங்கு கூட்டல் அலர் பொங்கலர். அவன் கூட்டல் அலிபோல் அவன், அவன் அலி போல். ஓகேங்களா? ஆக்சுவலி இது வராது.
அவன் நளி போல் அப்படின்னு வரும். ஓகேங்களா? சரி, அடுத்து வானிலிருந்து, வானில் கூட்டல் இருந்து. சிலப்பதிகாரம் இதெல்லாம் பார்த்தோம், சிலம்பு கூட்டல் அதிகாரம். மாமலை, மா கூட்டல் மலை. மே நின்று அப்படின்னா மேல், மே நின்றுனா என்னது? மேல நின்று அப்படின்னு தான் அர்த்தம். சோ மேல் கூட்டல் நின்று. அங்கன் அப்படின்னா அம் கூட்டல் கண். ஓகேங்களா? அங்கன் அப்படின்றது அங்கூட்டல் கண் வரக்கூடாது, அம் கூட்டல் கண் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து காணி நிலம். காணி நிலத்துல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நன்மாடங்கள் அப்படின்னா நன்மை கூட்டல் மாடங்கள். ஓகேங்களா? நல்ல மாடங்கள் அப்படின்ற அர்த்தம். சோ நன்மை கூட்டல் மாடங்கள். அடுத்து பார்த்தோம்னா நிலத்திடையே அப்படின்னா நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர்னா நடுவுல இச். நிலா ஒளி அப்படின்னா நில ஒளி, ஓ வரும், நில ஒளி. ஓகேங்களா? இளமை தென்றல்னா இளந்தென்றல். ஓகேங்களா? இளந்தென்றல் மை கெட்டு போயிடும். சோ 10 கூட்டல் 2 12. 12 இருக்கு இல்லையா? சோ 12 வந்து என்னன்னு பிரிப்போம்? 10 கூட்டல் 2 பிரிப்போம் இல்லையா? சோ அதுதான் 12, 10 கூட்டல் 2. தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள், வேதி கூட்டல் உரங்கள், உரங்கள். தரை இறங்கும் பாத்தீங்கன்னா தரை இறங்கும். ஓகே, வழித்தடம் இத்து வரும். பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். செங்கோல் செம்மை கூட்டல் கோல். வடதிசை நான் சொன்னேன் இல்லையா? சோ அப்படின்னு வடக்கு அப்படின்னு வரணும், பிளஸ் திசை. அடுத்து பார்த்தோம்னா இளந்தளிர் பிரிச்சோம்னா இளமை கூட்டல் தளிர். பறவை இனம் பார்த்தோம்னா பறவை கூட்டல் இனம். அடுத்து பார்க்கலாம். இப்ப சார்பு கூட்டல் எழுத்து பிரிக்கும் போது பார்த்தோம்னா சார்பு எழுத்து. முதல் கூட்டல் எழுத்துனா முதல் எழுத்து. ஓகேங்களா? சோ முதல் எழுத்து. ஓகே, இது கொஞ்சம் அங்கதான் மிஸ்டேக் வரும். முதல் எழுத்து. ஓகேங்களா? அதாவது முதல் எழுத்து அப்படின்னு. உயிர் எழுத்து உயிர் எழுத்து. மெய் கூட்டல் எழுத்து மெய் எழுத்து. குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் தான் குற்றியல் உகரம். லிகரம் இயல் இருக்கு இல்லையா? ஈ இகரம். ஓகேங்களா? சோ ஓகே, சரி, குற்றியல் உகரம் தான் வரும். இதுல இது வந்து பாத்தீங்கன்னா குற்றியல் உகரம். இதே பாத்தீங்கன்னா குற்றியல் லிகரம் எப்படி பிரிப்பாங்கன்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் வரும். அதான் குற்றியல் இகரம். சோ இங்க உகரம் வந்திருக்குன்னா குற்றியல் உகரம். ஓகேங்களா? சோ அடுத்து உயிர் கூட்டல் மெய்தான் உயிர்மெய் அப்படி வரும். தனிநிலை அது அப்படியே தான் வரும். ஓகேங்களா? அடுத்து முப்புள்ளி. முப்புள்ளினா எது? முப்புள்ளினா எது? மூன்று புள்ளி. அப்ப மூன்று கூட்டல் புள்ளி. உயிரளபடை அப்படின்னு பார்த்தோம்னா உயிர் கூட்டல் அளபடை. ஐகார குறுக்கம் அடுத்துச்சுன்னா ஐகாரம் கூட்டல் குறுக்கம். ஓகே. கண்டறி அப்படின்னா கண்டு கூட்டல் அரி. ஓய்வற அப்படின்னா ஓய்வு கூட்டல் அற. ஏன் கூட்டல் என்று ஏன் என்று. ஔடதமாம் ஔடதம், சரி, ஔடதம் கூட்டலாம் ஔடதமாம். ஓகேங்களா? சோ இன் கூட்டல் ஆ மா வரலையா அது. ஈடுபாட்டுடன் ஈடுபாடு கூட்டல் உடன்.
அடுத்து பார்ப்போம் ஆழக்கடல், ஆடல் கடல் அப்படின்னா ஆழம் கூட்டல் கடல். ஓகேங்களா? ஆள் கூட்டல் கடல் அந்த மாதிரிலாம் போடக்கூடாது, ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி விண் கூட்டல் வெளி. நீலம் கூட்டல் வான் கெட்டு போயிட்டு நீலவான். இல்லாத கூட்டல் இயங்கும் இல்லாது இயங்கும். அடுத்து செயற்கைக்கோள், செயற்கைக்கோள் பார்த்தோம்னா இக்கு கெட்டு போயிடும். ஓகேங்களா? எந்திர மனிதன் இந்திரம் கூட்டல் மனிதன். உள்ளங்கை பார்த்தோம்னா உள் கூட்டல் அம் கூட்டல் கை வரும், அதான் உள்ளம் கை அப்படின்னு வரும். உள் கூட்டல் அம் கூட்டல் கை. இணைய வலை அப்படின்னு பார்த்தோம்னா இணையம் கூட்டல் வலை. கணினி நண்பர் நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இழக்க செயல் இழக்க. மூதுரை பார்க்கலாம். இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம் வராது எல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். மாசற அது பார்த்தோம்னா மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றம் இல்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். துன்பம் வெல்லும் கல்வியில பார்க்கலாம். கை பொருள் பார்த்தோம்னா கை கூட்டல் பொருள். மானம் கூட்டல் இல்லா மானம் இல்லா. குணம் இருந்தால் குணம் கூட்டல் இருந்தால். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். கல்வி கண் திறந்தவர் வந்து காமராசர். சரிங்களா? அது தெரிஞ்சது கிடையாது, அதை விட்டுருங்க. பசி இஞ்சி பசி கூட்டல் இஞ்சி. காடு கூட்டல் ஆறு காட்டாறு. ஓகேங்களா? கரெக்டா பாத்துக்கோங்க. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. ஏற்றத்தாழ்வு ஏற்றம் கூட்டல் தாழ்வு. ஓகேங்களா? பெருந்தலைவர் பெருமை கூட்டல் தலைவர். அரசுடைமை அரசு கூட்டல் உடைமை. ஆசார கோவையில அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. இவை எட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா இவை எட்டும் வரும். நன்றி அறிதல் பார்த்தோம்னா நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. அடுத்து கண்மணியே அப்படி கண்ணுறங்கு அதுல பார்த்தோம்னா பாட்டு இசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு அப்படின்னா கண் கூட்டல் உறங்கு. வாழை கூட்டல் இலை வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி கை அமர்த்தி. அடுத்து மூன்று கூட்டல் தேன் முத்தேன். ஓகேங்களா? மூன்று கூட்டல் தேன் என்னது? முத்தேன். அது முக்கணி. மூன்று கூட்டல் கனி முக்கணி. மூன்று கூட்டல் தமிழ் முத்தமிழ். பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. நன்மை கூட்டல் தமிழ் நற்றமிழ். ஓகேங்களா? நன்மை கூட்டல் தமிழ் நற்றமிழ். அடுத்து பார்க்கலாம் தமிழர் பெருவிழா. அதில் பார்த்தோம்னா பொங்கல் கூட்டல் அஞ்சு பொங்கல் அஞ்சு. போகி கூட்டல் பண்டிகை போகி பண்டிகை. இப்ப கெட்டு போயிருக்கும். அடுத்து பொருளுடைமை பார்த்தோம்னா பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவதெல்லாம். பயன் கூட்டல் இலா பயனிலா. அசைவிலா அசைவு கூட்டல் இலா. மருந்தெனினும் மருந்து கூட்டல் எனினும். முகம் திரிந்து முகம் கூட்டல் திரிந்து. அளவிறந்து பார்த்தோம்னா அளவு கூட்டல் இறந்து. பயனுடைய பயன் கூட்டல் உடைய. நானிலம் படைத்தவன்ல பார்த்தோம்னா கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம் அப்படின்னா நான்கு நிலத்தை தான் நானிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான்கு கூட்டல் நிலம் அப்படின்னு சொல்றாங்க. அங்கங்க அதோட அர்த்தம் புரிஞ்சாதான் நம்ம பிரிக்கிறது கரெக்டா இருக்கும். ஸோ நாடு கூட்டல் எஞ்சனா நாடு எஞ்சன். களம் கூட்டல் ஏறி களம் ஏறி. இங்கு கூட்டல் ஏறி. அடுத்து கதிர் சுடர் அப்படின்னா இச்சு கெட்டு போய் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடைக்கினா மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வாரம் பெருவானம். பெருவானம் வரும். பெருமானம் இருக்கு பெருவானம்.
ஓகேங்களா? பெருவானம். ஓகே. அடிக்கும் மலை அப்படின்னா அடிக்கும் மலை, அடிக்கும் மலை. ஓகேங்களா? வெண்மணல், வெண்மை கூட்டல் மணல். உடற்போர்வை, உடல் கூட்டல் போர்வை. வணிகம் கூட்டல் சான்று, வணிகச் சான்று, சரி சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று, பண்டமாற்று. வண்ண படங்கள் அப்படின்னா வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த. ஓகேங்களா? ஸோ அடுத்து நூலாடை அப்படின்னா நூல் கூட்டல் ஆடை. எதிர் கூட்டல் ஒலிக்க, எதிர் ஒலிக்க. ஓகேங்களா? எதிர் கூட்டல் ஓ ரோ. தேசம் இது எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் ஈயா, சரி ஆவா ஆ. இது எப்படி பிரிப்பாங்க? இம்மு கூட்டல் ஈயா, அப்ப தேசம் இது அப்படின்னு வரும். ரெண்டும் சேர்ந்து. ஓகேங்களா? சரி. வாசல் இது அதே மாதிரிதான், வாசல் கூட்டல் இது. மேலாடை, மேல் கூட்டல் ஆடை. ஓகேங்களா? மெய்யுணவு, மெய் கூட்டல் உணவு. பூக்காடு, பூ கூட்டல் காடு. அமுத கவிதைனா அமுதம் கூட்டல் கவிதை. வாசல் இது, வாசல் கூட்டல் இது. அடுத்து கைத்தடி, கை கூட்டல் தடி. கலைக்கூடம், கலை கூட்டல் கூடம். இசை அமைக்க அப்படின்னா இசை கூட்டல் அமைக்க. பராபர கண்ணில பார்த்தோம்னா தம் கூட்டல் உயிர் பார்த்தோம்னா தம்முயிர் அப்படின்னு ஆகும். இன்புற்று கூட்டல் இருக்கை தான் இன்புற்றிருக்கை. ஓகேங்களா? இன்புற்று கூட்டல் இருக்கை. தான் என்று, தான் கூட்டல் என்று. எவ்வுயிர்க்கும் ஏ கூட்டல் உயிரும், எவ்வுயிரும் ஏ கூட்டல் உயிரும். இன்ப நிலை, இன்பம் கூட்டல் நிலை. அடுத்து இன்புற்ற பார்த்தோம்னா இன்பம் கூட்டல் உற்ற. சோ தான் எவ்வுயிர்க்கும் ஏ கூட்டல் உயிர்க்கும். ஓகே, இது ஓகே. இன்புற்ற இன்பு கூட்டல் இன்பம் கூட்டல் உற்ற. வேறொன்று பார்த்தோம்னா வேறு கூட்டல் ஒன்று. வந்தெய்தும் அப்படின்னா வந்து கூட்டல் எய்தும். ஆள் ஆக்கி, ஆள் கூட்டல் ஆக்கி. அடுத்து பார்த்தோம்னா வெண்மணல், முன்னே நான் பார்த்தோம் இல்லையா, வெண்மை கூட்டல் மணல். கையில் இருந்த அப்படின்னா கையில் கூட்டல் இருந்து, இருந்து இல்ல இருந்த. இருந்த அப்படின்னு பார்த்தோம்னா பூ வராது ஆ. ஓகே. அறநெறி பார்த்தோம்னா அறம் கூட்டல் நெறி. அடுத்து மாசிலன், மாசு கூட்டல் இலன். பல்லுயிர் அப்படின்றதுனா பல கூட்டல் உயிர். பகுத்துண்டுனா பகுத்து கூட்டல் உண்டு. உய்வுண்டாம் அப்படின்னா உய்வு கூட்டல் உண்டாம். மற்றெல்லாம் அப்படின்னா மற்ற கூட்டல் எல்லாம், மற்றெல்லாம் மற்ற கூட்டல் எல்லாம். நன்னயம் அப்படின்னா நன்மை கூட்டல் நயம், நன்மை கூட்டல் நயம். அடுத்து எளிதாகும் அப்படின்னு பார்த்தோம்னா எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலை கூட்டல் எல்லாம். இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். மலை கூட்டல் எல்லாம் மலையெல்லாம். இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். அதுதான் ஓகேங்களா? இன்னுயிர் இனிமை உயிர். நாடெங்கும் நாடு கூட்டல் எங்கும். எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பக்குவமாவது பக்குவம் கூட்டல் ஆவது. ஓகேங்களா? ஸோ நம்ம 6th வந்து நம்ம இன்னைக்கு முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் வந்து காதுல வந்து கேளுங்க. ஸோ அங்கங்க சின்ன சின்ன மிஸ்டேக் ஆகிருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 7th நம்ம பார்க்கலாம் அடுத்த வீடியோல. ஓகேங்களா?